Praise the Lord. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற வசனம் மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். பாருங்க, ஆண்டவர் அவருடைய சீஷர்களிடத்திலே அவர் படப்போகிற பாடுகளை குறித்து வேதபாரகராலும் மூப்பர்களாலும் அவர் அடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாள் எழுந்தருளுவேன் என்று சொல்லி சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்லி ஆண்டவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்பொழுது பேதுரு அவரை தனியாக அழைத்து கொண்டு போய், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு நடக்கக்கூடாது, இதெல்லாம் உமக்கு சம்பவிக்க வேண்டியதே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆண்டவரை கடிந்து கொள்ள தொடங்குகிறாராம். அப்படி பேதுரு கடிந்து கொள்ளும் பொழுதுதான் ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, கஷ்டம், பாடு, கொலை செய்யப்பட போகிற ஒரு சூழ்நிலை, அப்பேற்பட்ட சூழ்நிலையில கூட ஆண்டவர் வந்து அவருடைய சுய விருப்பத்துக்கு சுய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் தேவனுக்கு ஏற்றவைகளையே சிந்திக்கிறார். அதே போலதான் நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். பேதுருவினிடத்திலே சொல்லுகிறார், நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று. ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்நாட்களில ஒரு கஷ்டமும் வராது, ஒரு குறைவும் வராது என்று சொல்லி அநேக நேரத்தில் அநேகர் தப்பாய் புரிந்து கொள்ளுகிறார்கள். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் அதே போல் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை முழுவதுமாய், ஆண்டவரோடு நாம் வாழ்கிற வாழ்க்கை முழுவதுமாய் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கண்ணீரும் இல்லாமல் முழுவதுமாய் சந்தோஷம் நிறைந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லலை. இந்த பூமியில உங்களுக்கு பாடுகள் உண்டு, பூலோகத்துல பாடுகள் உண்டு, பரலோகத்துல நித்தியமான மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லி தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனா நம்ம அநேக நேரத்துல அதை மறந்துட்டு பூமியில உள்ள சந்தோஷத்தை அதிகமாய் தேடிக்கொண்டு இருக்கிறோம். பாருங்க, ஆண்டவர் அடிக்கப்படும்படி வரக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமான காரியம், அது நடக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரை நேசிக்கிறதுனால பேதுரு வந்து போய் சொல்லுகிறார், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடாது. நம்மளும் நம்மளை நேசிக்கிறவங்க, நம்ம நேசிக்கிறவங்க வந்து ஏதோ ஒரு கஷ்டப்பட போறாங்கன்னா நம்ம அந்த கஷ்டத்தை அவங்களுக்கு வரவிட்டுறக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? அதே போலதான் பேதுரு ஆண்டவர் இடத்துல போய் சொல்லுகிறார். ஆனாலும் பேதுருவோட அன்பு ஆண்டவர் பார்க்கல, அந்த இடத்துல தேவனுடைய சித்தத்தை பார்க்கிறார். இன்றைய நாளிலும் கூட என் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்க, அவள் மனசு கஷ்டப்பட்டுருன்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போகிறோம். இந்த ஃப்ரெண்டு கூட இந்த இடத்துக்கு நான் போகலைன்னா அந் அவளோட ரிலேஷன்ஷிப் அவனோட ரிலேஷன்ஷிப் எனக்கு கட் ஆயிரும். இந்த சொந்தக்காரங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நான் போகலைன்னா என்னை அவங்க தப்பாக நினச்சிக்கிடுவாங்க, அதனால அவங்க கூட நான் அந்த கோயில் கொடைக்கு போனேன், இல்லை ஏதோ ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதற்கு நான் என்னை ஒப்பு கொடுத்தேன், நான் போனேன் வந்தேன், இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கலாம். அற்ப விஷயத்துக்காக ஆண்டவருடைய சித்தத்தை நம்ம மீறுகிறோம். பாருங்க, தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் நம்ம யாரை யோசித்து சிந்திக்கிறோம்? மனுஷங்களை யோசித்து சிந்திக்கிறோம். ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும், அது ஆண்டவருக்கு பிரியமா? நம்ம செய்கிறதுனால ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா? ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுமா? அப்படிங்கிறத மட்டுமே நம்ம பார்த்து செயல்படணுமே தவிர, மற்றபடி மனுஷங்க அந்த மனுஷன் என்ன சொல்லுவான், இந்த மனுஷன் என்ன சொல்லுவான், அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி மனுஷர்களுக்கு ஏற்ற விதமாய் ஒத்த வேஷம் தெரியாமல் தயவாய் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் அவருடைய சிந்தனைக்கு ஏற்றபடி அவர் நம்மை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அழைத்திருக்கிறாரோ அதற்கேற்றபடி வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை அழைக்கிறார். அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்வோம். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.